ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 8:30க்கு தான் பார்லர் பூட்டிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து நான் காலையில் எடுத்த வீடியோஸு, சாப்பாடு வச்சது, ஸ்கூலுக்கு போனது, குழந்தைவ எல்லாம் எடுத்தது எல்லாமே நான் டிலீட் பண்ணுறேன். நான் டவுன்லோட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு டிலீட் ஆயிட்டு, அதனால நான் காலையில் வீடியோஸ் போடையில வேற. அதனால் இப்போந்தான் கொஞ்சம் முன்னாடி தான் வந்தேன். வந்துட்டு அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் நீட்டாக்கிட்டு, வீடெல்லாம் நீட்டாக்கிட்டு, வீடெல்லாம் நீட்டாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளும் தூங்க வேண்டியதான். இன்னைக்கு வந்து ரெண்டு த்ரெட்டிங் வந்துச்சு. நான் போர்டு இல்லாத கடைன்னா என் கடை மட்டும்தான். இப்போ நான் போர்டு வச்சியாச்சு வேற, அது வேற வச்சியாச்சு. வச்ச பிறகு வந்து ரெண்டு த்ரெட்டிங் வந்துச்சு, ரெண்டு ஃபேஷியல், ஃபேஷியல் ரெண்டு, அப்புறம் வந்து ஸ்ட்ரைட்னிங் ஒன்று வந்துச்சு. அப்படி இன்னைக்கு உள்ள இது ஓகேயா. அப்புறம் இன்னைக்குள்ள ஒர்க்கு இவ்வளோதான். வேற என்ன பண்ணணும்? முதல்ல அது பேர் தெரியாது, கடை எங்கே இருக்கான்னு சொன்னு தெரியாது. நான் ஒரு பக்கம் போர்டு வச்சேன்னா அவங்க ஒரு பக்கம் போர்டு வச்சுன்னு போகிறோம். நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ஒத்தியாட்டி அப்படியே இருக்க வேண்டியதான். அதனால கடை வந்து யாருக்குமே அவ்வளோவா தெரியல. இனி கொஞ்சம் கொஞ்சமாட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நல்லா நம்பிக்கை இருக்கு. நீங்களும் என் கடையில் வந்து கடையில் வாங்க, ஓகேயா? இந்த